அதிமுக அரசியல் தாங்க இந்த ரெண்டு நாளாக பரபரப்பாக இருக்கு. செங்கோட்டையன் அவர்கள் இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பு நடத்தியிருக்கிறாங்க. இருபத்தி எட்டு எம்எல்ஏக்கள் வந்து செங்கோட்டையனுக்கு ஆதரவாக இருப்பதாக ஒரு தகவல் வந்திருக்கு. மூணு முன்னாள் அமைச்சர்களுமே வந்து ஆதரவாக இருக்கிறாங்களாம். இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்களுடைய செய்தியாளர் சந்திப்பில் எடப்பாடி பழனிசாமி தலையில் சரியான ஒரு கொட்டை கொட்டிட்டார். துரோகத்துக்கு ஒரு நோபல் பிரைஸ் கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அது எடப்பாடி பழனிசாமிக்கு தகுதியானவர், கண்டிப்பாக அவருக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவர் திருமகனாருடைய குருபூஜை விழாவிற்கு ஐயா ஓபிஎஸ், டிடிவி தினகரன், செங்கோட்டை இந்த மூவரும் போய் திருமகனாருடைய திருவுருவச் சிலைக்கு வந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறாங்க. பின்னர் ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்திட்டு வந்துடுறாங்க. அதன் பின்னர் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்களும் ஐயா ஓபிஎஸ் அவர்களும் திருமதி சசிகலா அவர்களையும் வந்து சந்திக்கிறாங்க. அதுக்கடுத்து அவங்க அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. உடனே எடப்பாடி பழனிசாமி மறாவது நாத்து என்ன பண்ணுறாரு, செங்கோட்டையன் அவர்களை கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கிறார். இதை செய்தியாளர்கள் வந்து செங்கோட்டையன் அவர்கள்ட்ட வந்து கேட்குறாங்க. நாளைக்கு உங்களுக்கு பதில் சொல்கிறேன் அப்படின்னு நேற்று சொன்னார். இன்னைக்கு காலையில் பதினோரு மணிக்கு அங்கே செங்கோட்டையன் அவர்கள் வீட்டில், பண்ணை வீட்டில் இன்னைக்கு ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடந்தது. இந்த செய்தியாளர் சந்திப்பை எடப்பாடி பழனிசாமி வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு சந்திப்பாக இருக்கும். எடப்பாடி பழனிசாமி என்னென்ன செஞ்சாரோ அதை பூரா புட்டு புட்டு வச்சுட்டார். எடப்பாடி பழனிசாமி எப்படியெல்லாம் ஊர்ந்து போய் தவழ்ந்து போய் முதலமைச்சர் பதவி வாங்கினாங்கன்னு தெரியும். அவருக்கும் திருமதி சசிகலா அவர்களுக்குமே வந்து துரோகம் பண்ணிட்டாரு. அம்மா மறைவுக்கு பின்னாடி கட்சியை காப்பாற்றி கொடுத்ததே பிஜேபி தான் அப்படின்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி மூன்றாவது முறையாக மோடி பிரதமராக வரக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு கூட்டணி விட்டு வெளியே வந்து இன்னைக்கு வந்து பிஜேபி எதிர்த்து வந்து வேலை செஞ்சவர், அவங்களுக்கும் துரோகம் பண்ணிட்டாரு. ஓபிஎஸ் அவர்கள் ஆதரவோடு நாலரை ஆண்டு காலம் ஆட்சி நடத்தினாரு, அவருக்கும் வந்து துரோகம் பண்ணிட்டாரு. அம்மா அவர்களுக்கும் துரோகம் பண்ணிட்டாரு. இப்படி துரோகத்தையே பண்ணிக்கிட்டு இருக்க எடப்பாடி பழனிசாமி என்னை பார்த்து நீங்க துரோகின்னு சொல்லலாமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்டாரு. அதற்கு எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்து எந்த பதிலும் வராது அப்படிங்கிறது நல்லா தெரியும். ஏன்னா துரோகத்தினுடைய மொத்த உருவமே எடப்பாடி பழனிசாமி தான். அதுலேயுமே வந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க, துரோகத்துக்கு ஒரு நோபல் பரிசு கொடுக்கணும்னு சொல்லி நினைச்சிங்கன்னா அது எடப்பாடி பழனிசாமி பொருத்தமானவர், அவருக்கு வந்து கொடுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. நான் எந்த காலகட்டத்திலையும் அதிமுகவுக்கு எதிராக நான் செயல்பட்டவனே கிடையாது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல இருந்து நாங்கள் எழுபத்தி அஞ்சில் வந்து பொதுக்குழு கூடின காலத்தில் வரைக்கும் நாங்கள் வந்து இது வரைக்குமே வந்து கட்சியில் பல்வேறு பொறுப்புகளில் வந்து நான் இருந்திருக்கிறேன். நான் கழகத்தினுடைய மூத்த முன்னோடியாக இருந்துமே என்னிடம் வந்து ஒரு ஒரு விளக்கம் கேட்டு ஒரு நோட்டீஸ் அனுப்பாம இந்த கட்சியை விட்டு என்னை அடிப்படை உறுப்பினர் பதவியை விட்டு தூக்குனது கொஞ்சம் வருத்தமாகத்தான் இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக வந்து பேசியிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி எல்லாமே பேசுறாரு, ஆனா கொடநாடு வழக்கை பத்தி இதுவரையும் பேசவே மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாரு. எங்களை பார்த்து திமுகவினுடைய பி டீம் அப்படின்னு வந்து சொல்றாரு. நாங்க வந்து பி டீம் கிடையாது, எடப்பாடி பழனிசாமி தான் ஏ ஒன்னா செயல்படுறாரு அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா சொல்றாங்க. கொடநாடு வழக்குக்கும் அதை வந்து பொருந்திக்கலாம், இங்க வந்து திமுகவுக்கும் அதை வந்து பொருந்திக்கலாம். அப்படித்தான் எடப்பாடி பழனிசாமியுடைய செயல்பாடு செங்கோட்டையன் அவர்கள் சொன்ன அந்த செய்தியாளர் சந்திப்பு மூலம் நம்ம வந்து அதை புரிஞ்சுக்கலாம். ஓபிஎஸ் வகித்த துணைத் தலைவர் பதவியை வந்து எப்படியாவது புடுங்கணுங்கிறதுக்காக கங்கணம் கட்டி திமுகவோட கூட்டணி வச்சு இன்னைக்கு வந்து அந்த எதிர்கட்சி துணைத் தலைவர் பதவியை வந்து வாங்கினாங்க. முதல்வர் ஸ்டாலின் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு உதவுனாரு. அப்ப யாரு வந்து பி டீமு அப்படிங்கிறது மக்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கிறதையும் அங்கே இதுல சொல்றாரு. எடப்பாடி பழனிசாமி தலைமை வந்து தொடர்ந்து தோல்விகளையே வந்து கொடுத்துக்கிட்டு வருது. இந்த தோல்வியிலிருந்து மீள்வதற்காகத்தான் அதிமுகவை ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து குரல் கொடுத்து வந்தோம். ஆனா எடப்பாடி பழனிசாமி இதை கேட்கறது மாதிரி இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கு பின்னாடி கட்சி பலவீனமாகி போச்சு. பல இடங்கள்ல டெபாசிட் போச்சு, மூன்றாவது இடம் நாலாவது இடம் போச்சு, விளவங்கோடுல ஐயாயிரம் வாக்குகள் வாங்குது. இதையெல்லாம் சரி செய்யணும், ஈடுகட்டணும், ஒற்றுமையா இருந்தாதான் நம்ம வந்து வெற்றி பெற முடியுங்கிற நோக்கத்தோடு தான் நாங்கள் எடப்பாடி பழனிசாமி போய் சந்திச்சோம். எடப்பாடி பழனிசாமி சந்திச்சு இதை பத்தி பேசும்போது அதுக்கு எதுக்குமே வந்து செவிசாய்க்கிற மாதிரி இல்லை. ஆனால் ஆறு முன்னாள் அமைச்சர்களும் என் கூட வந்தாங்க, அவங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. நான் இப்படியெல்லாம் பேசுனது பின்னாடியும் எடப்பாடி பழனிசாமி யாருமே வந்து என்னை சந்திக்கலைன்னு சொல்லிட்டு ஒரு பச்சை பொய்யை வந்து சொன்னாரு, சந்திச்சது உண்மை அப்படிங்கிறத பேசியிருக்கிறாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி செய்யறது எல்லாமே வந்து அவர் தான் தோன்றித்தனமா வந்து செய்யறாரு. என்னை வந்து கட்சியை விட்டு நீக்கிட்டாரு அப்படின்னா அதை நான் சட்ட ரீதியா நான் வந்து அணுகுவேன். நான் கட்சியினுடைய மூத்த முன்னோடி, என்னை கட்சியை விட்டு நீக்கணும்னா ஒரு கடிதம் அனுப்பி அதற்கு பின்னாடி விளக்கம் கேட்டு தான் கட்சி விட்டு நீக்க முடியுமே தவிர என்னை திடீர்னு நீக்க முடியாது. நீதிமன்றம் மூலம் அதை நான் அணுகுவேன் அப்படிங்கிறத தெளிவாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி தலைமையேற்ற காலத்திலிருந்து பார்த்தீங்கன்னா அதிமுக மிகப்பெரிய ஒரு தோல்வியை தான் வந்து சந்திச்சிருக்கிறது. இப்போ எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு இருக்கிறவருமே வந்து நிரந்தர பொதுச் செயலாளர் கிடையாது, அவர் வந்து தற்காலிக பொதுச் செயலாளர் தான். அது வந்து உண்மைதான். எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு இருக்காரு அப்படின்னா தற்காலிகமாக தான் அவர் வந்து பொதுச் செயலாளர் இருக்கார். ரெண்டு கோடி தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டேன் அப்படின்னு சொல்லி கொண்டு போய் இது தேர்தல் ஆணையத்திட்ட கொடுத்தாலுமே தேர்தல் ஆணையமும் அங்கே ஒரு கண்டிஷன் போட்டு தான் வச்சிருக்கிறாங்க. என்ன மாதிரி கண்டிஷன் அப்படின்னா, அதிமுகவுடைய மூல வழக்கு நிலுவையில் இருக்கு, அதில் என்ன இறுதி தீர்ப்பு என்ன வருதோ அது இதுக்கெல்லாம் கட்டுப்பட்டதுன்னு சொல்லி தான் வாங்கி வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு இரட்டை இலை சின்னமும் எடப்பாடி பழனிசாமிக்கு நிரந்தரம் கிடையாது. நாளைக்கு போய் செங்கோட்டையன் அவர்கள், ஐயா ஓபிஎஸ் அவர்கள், இன்னைக்கு சசிகலா அவர்கள் எல்லாரும் போய் கட்சி எங்களுடையது, எங்களுக்கு தான் இது சின்னம் வேணும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஏற்கனவே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் முறையிட்டு இருக்காங்க, அதுவும் வந்து இருக்குது. இப்பவும் போய் ஒரு மனுவை கொடுத்தாருன்னா எடப்பாடி கதி அதோ கதி தான். எடப்பாடி பழனிசாமி கிட்ட அந்த இரட்டை இலை சின்னம் இருக்கிற வரைக்கும் தான் ஆடலாம். இரட்டை இலை சின்னம் இருந்தாலும் அவர் வெற்றி பெற போறாராங்கிறீங்களா? அது கண்டிப்பா முடியாது. அதற்கடுத்து என்ன சொல்றாரு, அந்தியூர் தொகுதியில தொடர்ந்து வந்து அதிமுக ஜெயிச்சுட்டு வந்துச்சு, உள்ளடி வேலை பார்த்து தான் செங்கோட்டையன் அவர்கள் உள்ளடி வேலை பார்த்து அங்கே தோல்விக்கு காரணமாக இருந்துச்சுன்னு என்னை பற்றி சொல்றாரு. அங்கே நடந்த விவரம் என்னன்னு எடப்பாடி பழனிசாமி தெரியாது. எடப்பாடி பழனிசாமி துரோகம் செய்தவர்களை கூட வச்சுக்கிட்டு அவருக்கு வந்து மாநில பொறுப்புகள்லாம் கொடுக்குறாங்க. எந்த தொகுதி தோல்வியுற்றதோ அந்த தொகுதி தோல்விக்கு காரணமாக இருந்த துரோகியை கையில வச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அது அவரை பத்தி தெரியாதா? நாங்கள் ஒரு வீடியோ ஒன்று வெளியிடறோம்னு சொல்லிட்டு இப்போ செங்கோட்டையன் அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திப்பு நடத்தின பின்னாடி ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அது எல்லா இடங்களுமே வந்து வைரல் ஆயிருச்சு. எப்படின்னா அந்த அந்தியூர் தொகுதியில் வந்து எப்படியாவது அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏவை வந்து தோக்கடிக்கிறதுக்காக வேலையெல்லாம் வந்து பார்த்துருக்காங்க. அதை எடப்பாடி பழனிசாமி அணியினர் பார்த்ததை செங்கோட்டையன் அவர்கள் மீது பழிய போடுறாங்க. தொடர்ந்து வந்து எடப்பாடி பழனிசாமி செய்கிறது பூராமே பார்த்தீங்கன்னா இது பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு ஆணவத்தோடு தான் வந்து செய்கிறார். எல்லாத்தையும் அரவணைச்சு போய் திமுகவை வீழ்த்தி ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவர்கிட்ட வந்து ஒரு துளியுமே வந்து கிடையாது. அப்படியான செயல்பாட்டில் தான் இருக்கிறார். செங்கோட்டையன் அவர்கள் வந்து கட்சியினுடைய ஒற்றுமையை வலியுறுத்தி அவர் செப்டம்பர் அஞ்சாம் தேதி மனந்திறந்து பேசுகிறேன்னு சொல்லிவிட்டு செய்தியாளர் சந்திப்பு நடத்தும் போதும் சரி, இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பு நடத்தும் போதும் சரி, அதிமுக வந்து வெற்றி பெறணும் அப்படின்னா ஒருங்கிணைந்தாதான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத தொடர்ந்து வலியுறுத்திட்டு வர்றாரு. ஒருங்கிணைப்பு அப்படின்னாலே எடப்பாடி பழனிசாமி பிடிக்காது இல்லையா? அதனால செங்கோட்டையன் அவர்கள் வந்து க இது கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பதவியில் வந்து நீக்கிட்டார். இப்போ எல்லாத்தையும் நீக்கிட்டு கடைசியில் எடப்பாடி பழனிசாமி தனிமரமா நிக்க போறாரு. செங்கோட்டையன் அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திப்பு நடத்தின பின்னாடி இந்த கட்சியினுடைய ஒற்றுமையை வலியுறுத்தி கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி எட்டு எம்எல்ஏக்கள் ஆதரவு தெரிவித்திருக்கிறதா ஒரு தகவல் வந்து வெளியா இருக்கு. என்னைக்கு அவங்கெல்லாம் வெளியில வரப்போறாங்க அப்படின்னு வந்து தெரியல. கூடிய விரைவில் வந்துருவாங்க போல. முன்னாள் அமைச்சர்களுமே வந்து ஒற்றுமை இருந்தாதாங்க நல்லது அப்படிங்கிற மாதிரி தான் பேசுறாங்க. இப்போ ஓபிஎஸ், டிடிவி தினகரன், திருமதி சசிகலா, செங்கோட்டையன் இவங்கெல்லாம் வந்து அதிமுகவோட இணைந்து இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திச்சாங்க அப்படின்னா நூறு சதவீதம் வெற்றி பெறும் அதிமுக.
அதை விடுத்து இவங்கெல்லாம் தேவையில்லை, நம்ம மட்டும் தேர்தலை சந்திச்சா போதும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி தேர்தல் களத்தை நோக்கி நகர்ந்தார் அப்படின்னா அதுதான் திமுகவினுடைய பிடிஎம்மா செயல்படுறாருன்னு அர்த்தம். திமுக வெற்றி பெறுவதற்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு காரணமா அமைஞ்சிருவார். இப்போ புதுசு புதுசா கட்சிகள் ஆரம்பிக்கிறாங்க, அவங்கெல்லாம் வந்து நாங்களும் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி வரும்போது அதிமுகவினுடைய வாக்குகள் பெரும்பான்மை வந்து பிரியக்கூடிய சூழல் வந்து ஏற்பட்டிருக்கு. அதனால இந்த நால்வருமே வந்து அதிமுகவில் இணைந்து செயல்பட்டாதான் நல்லது அப்படிங்கிறத முன்னாள் அமைச்சர்களுமே வந்து சொல்லி இருக்காங்களாமா. இன்னும் ரெண்டு மூணு நாட்கள்ல அவங்களும் ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஒற்றுமையை வலியுறுத்தி அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களும் முன்னாள் அமைச்சர்களும் அவங்களும் ஒரு போர்க்கொடியை தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனி அடுத்து எப்ப வெளியில வருவாங்க அப்படின்னு தெரியல. செங்கோட்டையன் அவர்கள் எப்படி வெளியில வந்தாங்களோ அதே மாதிரி அவங்களும் பேசக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் வந்து இருக்குது. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். கடைசியில செங்கோட்டையன் அவர்கள் சொன்னது என்ன அப்படின்னா, துரோகத்திற்கு ஒரு நோபல் பரிசு கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதை எடப்பாடி பழனிசாமி பொருத்தமான ஆளு, அவருக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. நன்றி, வணக்கம்.